என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம புள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம புள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாவும் பயமாவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் உங்கள் விருப்பமான அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
தமிழ்நாட்டில் லயோலா கல்லூரியில் வந்து ஒரு கருத்து கணிப்பு அவர்கள் எப்போதும் தேர்தலை முன்னிட்டு நடத்துவாங்க. அது ஒரு ஃபேமஸான ஒன்று தமிழ்நாட்டில். அதில் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது இடங்களிலும் திமுக வெற்றி பெறுகிறது, அதிமுகவும் பாஜக கூட்டணி பூஜ்ஜியமே சுழியமே பெறுகிறது அப்படிங்கிற ஒரு ஒரு புள்ளி விவரத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் ஐம்பது விழுக்காடுக்கு மேலே திமுக கூட்டணி விழுக்காடு வாங்குது, அதிமுக கூட்டணி கூட இருபது இருபத்தைந்து விழுக்காடுங்கிற மாதிரி தான் கணக்கு சொல்லியிருக்கிறாங்க. பாஜக வந்து மூன்று புள்ளி ஐந்துங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்லிக்கிட்டு பாஜக டெபாசிட் இழக்குங்கிற ரேஞ்சுக்கு அந்த புள்ளி விவரங்கள் அந்த கணக்கெல்லாம் வந்திருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது ஒரு தமிழ்நாட்டின் இயல்பா இப்படி தான் வரும் அப்படிங்கிற ஒரு இயல்பை பார்க்குறீங்களா? இல்லை முழுமையாக அதிமுகவும் பாஜகவும் ஒரு சீட்டு கூட வராதுங்கிறதுல உங்களுக்கு எதுவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கா? அல்லது ஓட் பெர்சன்டேஜில் வரக்கூடிய அந்த வித்தியாசங்களை இது இப்படி தான் வருங்கிற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? உங்களுடைய பார்வை என்ன?
நான் ஐம்பது பெர்சன்ட்டுக்கு மேலே இந்த கூட்டணிக்கு வரும்னு எனக்கு அது நாற்பத்தஞ்சு பெர்சன்ட்டுக்கு மேலே வரும்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா இவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால சில இது அதிருப்திகள் இருக்கும். இவங்க பெரும்பாலான வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க. அது திமுகவுடைய மிகப்பெரிய பலம். முக்கியமான வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றிருக்காங்க. நீட்டுக்கு வந்து ஒரு மேஜிக் திறவுகோல் இருக்குன்னு சொன்னது என்னன்னு சொல்லி இன்னைக்கு காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கை பார்த்ததுக்கு அப்புறம் நம்மளால சொல்ல முடியும். மேஜிக் திறவுகோல் வந்து நீட்டுக்கு எதிராக மனநிலை உடைய ஒன்றிய அரசு இருந்தா தான், அதுதான் மேஜிக் திறவுகோல். அது வர்ற வரைக்கும் இவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. மக்கள் அதை உணர்ந்துக்கிட்டாங்க. இப்ப இது இபிஎஸ் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காரு, நீட்ல நீங்க என்ன பண்ணீங்க நீங்க என்ன பண்ணீங்க பேசிட்டு இருக்காரு ஒழிய ஜனங்களுக்கு வந்து அது தெரியுது இவங்களுக்கு இதுக்கு மேல செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு. ஆனா மகளிர் உரிமை தொகை கொடுத்ததாகட்டும், மகளிருக்கு வந்து பஸ் பிரயாணம் பண்ணதாகட்டும், நான் முதல்வர் திட்டமாகட்டும், எல்லாத்துக்கும் மேல காலை உணவு அந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு கொடுத்த புண்ணியம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். நிச்சயமா அவங்களுக்கு ஆதரவாக தான் போகும். ஆனா ஐம்பது விழுக்காடுன்னு சொல்லி ஐம்பது ஐம்பத்தி மூணுன்னு சொல்லியிருக்காங்க. நான் நாற்பத்தஞ்சுக்கு மேல எதிர்பார்த்தேன். அப்படின்னாலுமே நாற்பத்தஞ்சு மேலனா இவங்க தான் வந்து ஏறக்குறைய முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தொன்பது வெற்றி பெற்றா கூட அதிசயம் இல்லை. ஒன்று ரெண்டு ஒருவேளை வந்து தவறலாம் அப்படிங்கிறத தவிர மற்றபடி இவங்களுக்கு தான் இருக்கு. பிஜேபி ஷோ காட்டுறாங்க. அது தவிர ஏன்னா பிரைம் மினிஸ்டர் வந்தாரு, அந்த வீடியோ பார்த்தோம். வீடியோ போய் சொல்லாதுல்ல. அவருடைய ரோட் ஷோ கோயம்புத்தூர்ல வந்து ஃபர்ஸ்ட் ரோல மட்டும் தான் ஆளுங்கிட்டு இருந்தாங்க, மற்ற ஆளுங்களே இல்லை. அவங்க தொண்டர்கள் ஓடியாந்தாங்க அந்த கேப்பை ஃபில்அப் பண்றதுக்கு. அந்த மாதிரி தான் இருந்தது. ராஜ்நாத்தும் இவரும் வந்தபோது, நட்டாவும் வந்தபோது சேர் காலியான சேர் தான் இருந்தது.
அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டருடைய ஷோ வந்து ரோட் ஷோ வந்து மெ- மெட்ராஸ்ல வந்து பாதியா கட் பண்ணிட்டாங்க. இதுதான் கள நிலவரம். ஆனா ர- இவர் ரஜினி இவர் ராகுல் வந்தபோது இருந்த கூட்டத்தை வந்து எல்லாரும் பார்த்தாங்க. அப்படி அதாவதுங்க, இந்த பிஜேபியோட ரொம்ப பெரிய மிஸ்டேக், இவ்வளவு பெரிய வெள்ளம் நடந்திருக்கு, ஒரு பைசா இன்னைக்கு வரைக்கும் கொடுக்காம வீரம் பேசிக்கிட்டு தெரியுறாங்களேன்னு சொன்னா மக்கள் நினைப்பாங்க, உனக்கு என்ன தெனாவட்டு இருந்தா இங்க வந்து என்கிட்ட ஓட்டு கேட்ப, எங்க ஜனங்கள்லாம் இப்படி பசி பட்டினி சொல்லிட்டு வீடிழந்து போய் நிற்கும் போது நீங்க பேசாம போய்கிட்டு இருக்க, அதை பத்தி ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிற, ஓட்டு மட்டும் வேணுமான்னு சொல்லி சாதாரண ஜனங்கள் யோசிக்க மாட்டாங்களா? இவங்க அத- இது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக். அந்த நேரத்துல இவங்க அந்த பணத்தை ரிலீஸ் பண்ணாது ரொம்ப பெரிய தப்பு அது. அதெல்லாம் ஜனங்கள் வந்து மறக்க மாட்டாங்க. இப்ப நானும் நீங்களும் வந்து அதுல பாதிக்கப்படல இந்த வெள்ளத்துல.
ஸோ அந்த
ஆனா என்னுடைய சகோதரர்கள் தானே பாதிக்கப்பட்டார்கள். எனக்கு யூபியில பாதிக்கப்பட்டாலும் குஜராத்ல பாதிக்கப்பட்டாலும் ஒரிசால பாதிக்கப்பட்டாலும் வருந்துற நான் தமிழ்நாட்டுல பாதிக்கப்பட்ட கண்ணீரும் சேர்த்து தானே வடிப்பேன்.
இந்த உணர்வு நாற்பத்தைந்து ஐம்பது விழுக்காடுக்கு மேலே திமுக கூட்டணி எங்கே இருந்தாலும் வரும். வேட்பாளரை தாண்டி, நபருங்கிறத தாண்டி, கூட்டணி கட்சி இதெல்லாம் செகண்டரி தான். ஃபஸ்ட்டு இது மோடி எதிர்ப்பு கூட்டணியா, பாஜக வரக்கூடாதுக்கான கூட்டணியாக தான் பார்ப்பாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் பாஜக வந்து தன்னுடைய ரிசம்பிளன்ஸ் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டியே பிற கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான நபர்கள், ஒரு திராவிட கட்சியில் அதிகம் பயணித்தவர்கள், சமூக நீதி பயணத்தில் அதிகம் பயணித்தவர்கள், பாஜக எதிர்ப்பு அரசியலை பேசி மக்களிடம் செல்வாக்கு பெற்றவர்கள்னு அப்படி ஒரு பிம்பத்தில் பலரை நிப்பாட்டி வெற்றி பெறலான்னு பார்த்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய ஒரு பாரம்பரியமும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்தினுடைய செல்வாக்கும் இருப்பவராக அறியப்படுகிற டிடிவி தினகரனை நிப்பாட்டியிருக்கிறாங்க. அவர் பாஜகன்னு சொல்ல முடியாது, அவரை டிடிவி தினகரங்கிற தனி ஆளுமையாக அங்கே நிப்பாட்டுறாங்க. இங்கே முதலமைச்சராக இருந்த ஒருவரை எம்பி எலெக்ஷனுக்கு ஓபிஎஸ்ஸை ராமநாதபுரத்தில் இறக்கியிருக்கிறாங்க. அங்கே ரெண்டு விதமான இது, ஒரு சிஎம் கேண்டு முன்னாடி சிஎம்மாக இருந்தவரே நிப்பாட்டியிருக்கோம், இன்னொரு பக்கம் அந்த பகுதியில் மறவர் சமுதாயத்தினுடைய செல்வாக்குடையவர், அப்புறம் ஒரு பிம்பம் இப்படின்னு காமிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரியான வேலைகள் ஒரு தாக்கத்தை அந்த கூட்டணிக்கு ஏற்படுத்துமா?
இல்லை, ஏற்படுத்தும். அதாவது நோட்டாவுக்கு மேல ஓட்டு வாங்குவாங்க, அதிகமாகவே ஓட்டு வாங்குவாங்க. சில இடங்கள்ல வந்து இவங்க பத்து பர்சன்ட் வாங்குவாங்க, பதினஞ்சு பர்சன்ட் வாங்குறதுக்கு வாய்ப்பு வந்து ஒன்று ரெண்டு இடங்கள்ல வந்து வரலாம்.
ஆ
இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணதுனால வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள்
ஓ, இவ்வளவு செஞ்சுமே வெற்றி பெற வாய்ப்பு குறைவுதாங்கிறீங்க, இருக்காது அப்படிங்கிறீங்க.
குறைவுதான் இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓபிஎஸ் ஒரு முதலமைச்சர் முதலமைச்சராக இருந்தவர் எம்பி எலெக்ஷன்ல நின்று தோக்கக்கூடிய நிலையில தான் இருக்கக்கூடிய சூழல் தான் இருக்குன்னு பார்க்குறீங்க.
ஆமா, அப்படித்தான் பார்க்குறேன். ஆனா அவங்களுடைய எய்மெல்லாம் வந்து ஜெயிக்கணும் ஜெயிக்கணுங்கிறது அவங்க எய்ம் கிடையாது.
டிடிவிக்கும் அதே மாதிரியான சூழல் தான்.
நிறைய ஓட்டு வாங்கிட்டாங்கன்னா அதை வச்சு தங்களுடைய பலத்தை காமிங்க. பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, ஏடிஎம்கே இது பண்ணிட்டு கிக் அவுட் பண்ணிட்டு செகண்ட் பொசிஷனுக்கு வந்துட்டா போதும். இந்த எலெக்ஷன்ல அதுக்கு மேல அவங்க எதிர்பார்க்கல. ஆனா அந்த செகண்ட் பொசிஷன் அவங்களால வர முடியாது. அதாவது இந்த ஏடிஎம்கே வந்து பிஜேபியோட உறவை துண்டிச்சதுக்கு ஏபிஎஸ் காரணம் கிடையாதே, தொண்டர்களுடைய மனக்குமுறல் தானே காரணம். பொதுக்குழு கூட்டத்தில் அவங்களுக்கு ஒரு வழியை சொல்லிட்டாங்கல்ல, ஒழுங்கு மரியாதையா போங்கிற அளவுக்கு சொல்லிட்டாங்க ஏபிஎஸ்ட, அது கண்டிச்சு துண்டிச்சுட்டு வாங்க அப்படின்னு. அப்ப அந்த தொண்டர்கள் வந்து இரட்டை இலையை விட்டுட்டு இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க.
ஒரு சதி இருந்தாலொழிய, இவர் முதல்வர் சொல்றாருல கள்ள உறவு இருக்கிறதுன்னு, அது மாதிரி சதி இருந்தாலொழிய, அப்படி சதி இருந்தா என்ன ஆகும்னா நாலு கான்ஸ்டுவன்சில வந்து எங்க தொண்டர்கள் அத்தனை பேர் உங்களுக்கு ஓட்டு போட வச்சிடுறேன், இந்த மாதிரி மீதி உள்ள எந்தெந்த கான்ஸ்டுவன்சில நீங்க எங்களுக்கு மடைமாற்றம் பண்ணுங்க. இவங்களுக்கு மடைமாற்றம் பண்றது பிஜேபி ஒண்ணும் இல்லை, அது இன்னொரு விஷயம். ஆனா இவங்க தான் மடைமாற்றம் பண்றதுன்னா பண்ண முடியும் பிஜேபிக்கு. அப்படி கொடுத்து ஓட்டு பலத்தை இவங்களுக்கு ஆதரவு இருக்க அந்த மாதிரி இது இல்லை, கள்ள உறவு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. தேர்தல்கள் எது வேணாலும் நடக்கும். அதனால ஏழு நாளைக்கு முன்னாடி தான் இப்போ இவங்க வந்து சர்வே பண்ணியிருக்காங்க லோயலா. இந்த சர்வே ஆஸ் ஆன் டேட் அப்படிங்கிறதா உண்மை. ஏழு நாளைக்கு முன்னாடி என்ன நடக்குது, அஞ்சு நாளைக்கு முன்னாடி என்ன இருக்குங்கிறதான் சரியான கணிப்பா இருக்கும். ஏன்னா இதுக்கு இடையில எத்தனையோ சித்து வேலைகள் நடக்கும். ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் வந்துருச்சு.
வேலைகள்னா நீங்க சொல்ற
இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து பன்னெண்டாம் தேதியா பதிமூணா பதிமூணு, ஆமா இன்னும் அஞ்சு நாள் தான்.
அவ்வளவுதான் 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 நெருங்கிருச்சு.
இன்னைக்கு உள்ள சர்வேங்கிறது வந்து ஏறக்குறைய yes it is nearer to அக்யூரசின்னு சொல்ல முடியும்.
ஆமா,
லோயலா ஒரு அஞ்சு பெர்சென்ட் வந்து எப்பயுமே சர்வேல வந்து plus or minus three percent சொல்லுவாங்க.
அப்படியா அப்படியான
இவங்க மாணவர்கள் ஒரு அதிவேக உற்சாகத்துல, ஏன்னா இவங்க ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற உற்சாகத்துல சில சமயம் தவறுகள் பண்ணிடலாம். அப்படி அஞ்சு பர்சன்ட் மைனஸ்னு போட்டா கூட நான் சொன்ன மாதிரி நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே இவங்க வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ இவர்களுடைய அந்த கால்குலேஷன், அந்த சாதி ரீதியாக பகுக்கிற விஷயங்கள்லாம் எடுபடாது வன்னியர்கள் மத்தியிலும் முக்குலத்தோர் மத்தியிலும். ஏன்னா அவங்க ரெண்டு சமூகங்களை தான் குறி வச்சிருக்கிறாங்க. சவுத்தில் அந்த மாதிரி, நார்த்தில் பாமக வச்சிருக்கிறாங்க. கவுண்டர் சமுதாயத்துக்கு இபிஎஸ் இல்லைனாலும் டைரெக்டாக அண்ணாமலை இறக்கியிருக்கிறாங்க. இந்த மூணு கம்யூனிட்டிலையுமே இவங்க வந்து இந்த விஷயங்கள் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அவங்களுக்கு.
கவுண்டர் சமுதாயத்துல வந்து ஏபிஎஸ் நம்புற அளவுக்கு அண்ணாமலையை இன்னைக்கு தேதிக்கு நம்பல. அதனால அங்க வாக்குகள் பிரிஞ்சு அல்லது வாக்குகள் ஒட்டுமொத்தமா ஏபிஎஸ் கைவிட்டுட்டு இந்த பக்கம் வருவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அங்கே வந்து கவுண்டர் ஓட்டு வந்து இபிஎஸ் பக்கம் தான் போகும், இவங்கள நம்பாது. பாஜகவா இபிஎஸ்ஆன்னு பார்த்தா இபிஎஸ்க்கு தான் அவங்க ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க.
அப்படித்தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர்கிட்ட வந்து ஆயிரம் குறைகள் இருக்கலாம். அவர் வந்து ஊர்ந்து போய் முதலமைச்சர் பதவியை பிடிச்சிருக்கலாம். ஆனா முதலமைச்சர் பதவி பிடிச்சதுக்கு அப்புறம் சாணக்கியத்தனம்னு சொல்லி பார்த்தா ஓபிஎஸ் இல்லாத சாணக்கியத்தனம் ஏபிஎஸ் இருக்கு. இவர் ஓபிஎஸ் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருந்தார், அவர் இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். அந்நேரம் உண்மையில எல்லாரும் என்ன சொன்னாங்க, ஒருங்கிணைப்பாளர் ஒதுங்கிய இணைப்பாளராக இருந்தார், இணை இணை இணைப்பாளர் ஈடு இணை இல்லாத இணைப்பாளராக இருந்தார்னு சொல்லி சொன்னாங்க. இபிஎஸ் வந்து பார்ட்டி கண் பார்ட்டியை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தார். கவர்மெண்ட்ல வந்து இருந்ததை பயன்படுத்தி பார்ட்டியை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாரு. அதனால அவருக்கு வந்து he has ability, political எபிலிட்டிங்கிறது அவர்கிட்ட நிச்சயமா இருக்கு, அதுல சந்தேகமே கிடையாது. அதனால இன்னைக்கு தோத்தாலுமே அவருக்கு ஒரே எய்ம் என்னன்னா அந்த செகண்ட் பொசிஷனை தக்க வச்சுக்கிட்டோம்னா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு சான்ஸ் இருக்கு. அந்த சான்ஸை விட்டு கொடுக்கறதுக்கு அவர் தயாரா இல்லை. இந்த மூன்றரை வருஷம் அவர் ஆண்ட போது அவர் ஆட்சி யாருடைய ஆட்சியிலையும் குறை சொல்லலாம், but he was known to be a decisive man in certain thing. டக்கு டக்குன்னு முடிவெடுத்தாரு அப்படிங்கிறது வந்து அவருடைய சமுதாய மக்களுக்கு அது மகிழ்ச்சியை கொடுத்துருக்கும். அதனால வந்து எ மேன் ஆஃப் எபிலிட்டின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க வந்து இந்த ரெண்டு பேர்ல இப்போதைக்கு இன்னைக்கு தேதிக்கு இபிஎஸ் தான் சூஸ் பண்ணுவாங்க.
அப்போ அவங்க நிறு பாஜகவை பொறுத்தவரை ஸ்டார் கேண்டிடேட் அப்படின்னு நிற்பாட்டிருக்க தொகுதியை தவிர்த்து மற்ற எல்லாத்தையும் டெபாசிட்டை வாங்குவதே கடினம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கருத்து கணிப்பு வரையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் டிடிவிலாம் வெற்றிக்கான முகம் இல்லை.
ஸ்டார் கேண்டிடேட் ஸ்டார் கேண்டிடேட்டே டெபாசிட் தக்க வச்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. ராதிகா சரத்குமார் டெபாசிட் தக்க வச்சுக்குவாங்கன்னு நான் நினைக்கல.
ம் ஆமாம், அவ அவங்கள விட விஜய் பிரபாகரனுக்கு கூட்டம் வர்றதா தகவல் வருது விருதுநகரில்.
விஜயகாந்த் மகனுக்கு அவங்கள விட அதிகம் கூட்டம் வரதா சொல்றாங்க.
வருது. ஆனா மணிக் தாக்கூர் வந்து அங்க வந்து தன்னுடைய இடத்தை தக்க வச்சுக்குவார்னு தான் நினைக்கிறேன். விஜய்க்கு வந்து கூட்டம் வருது, அது வந்து ஓட்டு அ- அபரிதமான ஓட்டு வர்ற அளவுக்கான கூட்டம் கிடையாது. அது பிரேமலதா செஞ்ச புத்திசாலித்தனமான காரியம், பையனை களத்துல இருக்கிறது. அவங்க இறங்கி இருந்தாலும் ரொம்ப பரிதாபகரமா தோத்துருப்பாங்க.
ஆமா ஆமா, இது விஜயகாந்த் பையன் அப்படிங்கிற மாதிரி.
ஏன்னா விஜய் விஜயகாந்த் ரசிகர்கள், ஆமா, விஜயகாந்த் ரசிகர்கள் எல்லாருக்குமே அவங்க மனைவி மேல வந்து இவங்க வந்து கட்சியை வந்து குடும்ப கட்டுப்பாட்டுல போனது காரணமே இவங்க தான் அப்படின்னு ஒரு அதிருப்தி இருக்குங்கிறது உண்மைதான். அதனால பையனை இறக்குனதுங்கிறது கொஞ்சம் புத்திசாலித்தனமான மூவ்.
அதனால எ- எல்லா விதத்துலேயும் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு வந்து ஒரு பின்னடைவுங்கிற இந்த புள்ளி விவரம், இந்த கருத்து கணிப்புங்கிறது இப்போ வரையும் சரி அப்படிங்கிற நிலவரத்தை அந்த ஃபீல்டு ரியாலிட்டியோட நீங்கள் பல்வேறு விஷயங்களை சொல்கிறீங்க. பிரசாந்த் கிஷோர் ஒரு இந்திய அளவில் தேர்தல் வியூக வகுப்பாளர். அவர் தென்னிந்தியாவில் வெற்றி பெறும்னு சொல்லலை. வெற்றி பெறும்னு சொன்னால் அப்போ உங்களை போன்றவர்கள்லாம் ஆதாரத்தோட மறுப்பீங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் ஓட் பர்சன்டேஜ் அதிகரிக்குங்கிறாங்களே, லயோலால டெபாசிட் வாங்குறது கஷ்டம்னு Loyola on the date result வருது. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோர் வந்து தென்னிந்தியாவில் தான் பாஜகவுக்கு வந்து வாக்கு விழுக்காடு அதிகரிக்கும். அது தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி அவ்வளோ பெரிய வெற்றி பெற்றிருக்காரு காங்கிரஸ். ஆனால் அங்கேயும் செகண்ட் பிளேஸ் பிஜேபி தான் வரப்போகுது, அங்கே இன்னொரு மாநில கட்சியை காலி பண்ண போகுதுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறாங்களே, இது எப்படி இது புலி வருது புலி வருதுங்கிற மாதிரியா, இல்லை அவங்க சொல்கிறதையும் நம்ம அவ்வளோ லேசாக எடுத்துக்க முடியாதா?
இல்ல, அதாவது டெபாசிட் தக்க வச்சுக்கணும்னா டோட்டல் ஓட்ஸ் போல்டில் ஒன் சிக்ஸ்த் வாங்கியிருக்கணும்னு நினைக்கிறேன் இல்லையா?
ம் ம் ம்
சிக்ஸ்டீன் பர்சன்ட் நம்ம வாங்கியிருக்கணும். இவங்க போன தடவை வந்து ரெண்டு பர்சன்ட் வாங்கினவங்க இந்த தடவை நாலு பர்சன்ட் வாங்கின முன்னேற்றம் தானே. அதை வச்சு இவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க. அப்ப ரெண்டுமே கரெக்டா இருக்கலாமே. பிரசாந்த் கிஷோர் சொல்றதும் கரெக்டா இருக்கலாம். ரெண்டு பர்சன்ட் வாங்கினவங்க இப்ப ஏழு பர்சன்ட் வாங்கலாம். ஏழு பர்சன்ட் வாங்கினாலும் டெபாசிட் போகும்னா லோயலா சர்வே சொல்றதும் கரெக்டா இருக்கலாம். ஸோ
ஆமாம், நீங்கள் சொல்கிறத இன்டர்பிரேஷன் படி பார்த்தா அவங்களும் அதிகரிச்சிருக்கிறாங்க, ரெண்டு விழுக்காடுலேருந்து நாலு விழுக்காடு வளர்ச்சி தான் அப்படிங்கிற மாதிரி. இவங்க வந்து டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்கன்னா ஆமாப்பா டெபாசிட்டும் வாங்கலை அப்படிங்கிறது உண்மைதான் அப்படிங்கிற அந்த விஷயத்துலேருந்து நம்ம அதை பார்த்து
ஆமா, இந்த இந்த கிரிக்கெட்ல இந்த ரேட் இருக்கு பாருங்க, இந்த ரேட் ஆஃப் ஸ்ட்ரைக், அது வந்து நூறு ரன் வந்து ஒருத்தர் வந்து ஐம்பது இதுல ஷாட்ல எடுத்திருந்தாருன்னா அவருக்கு வந்து ஸ்ட்ரைக் ரேட் வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ம் ம் ம்
ஐம்பது ஸ்ட்ரைக்ல நூறு ரன் எடுத்திருந்தாருன்னா. ஆனா அதே இது ஒரு முதல் பால் வந்து ஒரு ரன்னுமே எடுக்காம ரெண்டாவது பால்ல ஒருத்தர் வந்து நாலு ரன் எடுத்திருந்தாருன்னா அவருக்கும் ஸ்ட்ரைக் ரேட் வந்து இருநூறு பர்சன்ட் தான்.
ம் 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 ம்
அப்போ இன்னும் கொஞ்சம் அப்படிக்கு மேல போய் பாருங்க. ஏழாவது இது நாலாவது இது மூணாவது பால்ல வந்து அவர் எட்டு ரன் எடுத்திருக்கிறாருன்னு வைங்க. மூணாவது பால்ல, நாலாவது பால்ல அவுட் ஆயிட்டாருன்னு வைங்க.
ம்
நாலு பால்ல அவர் எட்டு ரன் எடுத்திருந்தாருன்னா அவருக்கும் ஸ்ட்ரைக் ரேட் வந்து இருநூறு பெர்சன்ட் தான்.
ம் ம்
இந்த ஐம்பது பால்ல நூறு ரன் எடுத்தவருக்கும் ஸ்ட்ரைக் ரேட் இருநூறு பெர்சன்ட் தான்.
ஆமாம்
அதனால ஸ்ட்ரைக் ரேட்டை வச்சு மட்டும் சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி தான் எதுவும்.
கண்டிப்பாக இன்றைய அரசியல் தேர்தல் நிலவரம், உங்களுடைய உள ப உள பாங்கு என்னவாக இருக்கிறது, ஆனால் கள யதார்த்தம் என்னவாக இருக்கிறது, எதிர்த்தரப்பை எப்படியாக எடை போட வேண்டும், ரொம்ப குறைத்து மதிப்பிடலாமா, அவர்கள் உண்மையில் என்ன நிலையில் இருக்கிறார்கள், ராகுல் வெர்சஸ் மோடி தமிழ்நாடு எப்படி பார்க்குது, ஸ்வீட் பாக்ஸ் அரசியல் இங்கே என்னவாக மாறி இருக்கிறது போன்ற பல்வேறு விஷயங்களில் கருத்து கணிப்புகள், கருத்து திணிப்புகள், இதை இந்த மண் சார்ந்து மாநிலம் சார்ந்து ஏற்கனவே பல அனுபவங்களையும் பகுப்பாய்வுகளையும் மேற்கொண்ட அந்த படிப்பினைகள் இருக்கின்ற உங்களை போன்றவர்கள் இது குறித்து ஆய்வு செய்து சொல்கிறது மக்களுக்கு ரொம்ப புது புது செய்திகளை தெரிந்து கொள்ள வாய்ப்பாகவும் ஒரு புத்துணர்ச்சியை தரும் விதமாகவும் இருக்கும். அந்த விதத்தில் நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு உங்களுடைய அனுபவத்தையும் படிப்பையும் கலந்து இந்த லயோலா கருத்து கணிப்பு, பிரசாந்த் கிஷோர் கருத்து கணிப்பு, சவுத் இந்தியாவினுடைய சாயில் நேச்சர்னு எல்லாவற்றையும் ரொம்ப விரிவாக உங்களுடைய ஆய்வு மனப்பான்மையிலிருந்து எடுத்து வந்தீங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.